இவர் வித்தியாசமான முறையில் அறிவியலை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறார்.
இதில் நிகழ்காலம்னா எவ்வளவுன்னு நம்மளால் வரையறுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. மைண்டை ஓப்பனாக வச்சுருக்கணும். ஸோ எங்கேருந்து வேணால் நம்மளுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படலாம். இப்போ வந்து லைட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கண்ணு வழியாக வர்ற லைட்டு. இப்போ சூரியன்லேருந்து வர்றது வெள்ளை கலரில் இருக்குது.
anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ப்ரோக்ராம் ஃபைண்டர் இல்லைன்னா ஈவெண்ட் பேஜில் போயிட்டு
அப்புறம் ஒரு காலகட்டத்தில் விவேகானந்தர் எழுதின ஒரு புஸ்தகத்தில் அவர் வந்து சொல்லியிருந்தார்.
வாழ்க வையகம். நண்பர்களே, ஆற்றல் பாலான்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. இவர் வித்தியாசமான முறையில் அறிவியலை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறார். Science அண்ட் மேக்ஸ், அறிவியலையும் கணிதத்தையும் வித்தியாசமான முறையில் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் ஆற்றல் பாலா அவர்கள். இவர்களை வச்சு ஒரு 5 நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இதில் மாணவர்களும் கலந்துக்கலாம், ஆசிரியர்களும் கலந்துக்கலாம், பெற்றோர்களும் கலந்துக்கலாம், யார் வேணால் கலந்துக்கலாம். இந்த வகுப்பு எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். ஆற்றல் பாலா அவர்கள் நடத்தும் science அண்ட் மேக்ஸ் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பு ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்பு என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்படி தொகை செலுத்தி கலந்துக்கலாம்.
வணக்கம். அறிவியலும் வாழ்வியலும் வகுப்புக்குள் போகலாம். இப்போ ஒரு உதாரணம் எடுத்துப்போம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு மூணாக சொல்கிறோம். Past, present, future. இப்போ வந்து இதில் நிகழ்காலம்னா எவ்வளவுன்னு நம்மளால் வரையறுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. அதாவது நிகழ்காலம்னா ஒரு நொடியா, இல்லை ஒரு மணித்துளியா, இல்லை ஒரு நிமிடமா, ஒரு வருஷமா, இது என்னவா வேணா இருக்கலாம். ஆனால் பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சரில் அந்த ப்ரெசண்ட்டுங்கிறது என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். இதையே தான் நானும் முன் வச்சேன். இது இது இன்னொரு உதாரணம். இது எதுக்காக இந்த உதாரணமே வருது அப்படின்னா, அறிவியல் ஆணவம் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்துடும் எல்லாத்துக்குள்ளேயும். இப்போ நானும் வந்து அறிவியலுக்குள்ளே போனப்போ இந்த ப்ரெசண்ட்டுக்கு ஒரு வரையறை இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இணையதளத்துலேயும் புஸ்தகங்கள்லையும் எங்கெங்கேயோ எல்லாம் தேடி பார்க்குறேன். யாராவது ஒருத்தராவது இதை பற்றி பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே கிடைக்கல. ஸோ அப்போ நிகழ்காலம்னே என்னன்னே தெரியல அப்படின்னா, அப்போ அதாவது வரையறுக்கிறது, அதை ஒரு மெஷர்மெண்ட். அறிவியலுங்கிறதே அதுதானே. எனக்கு ஒரு அளவை இருந்தால் எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இது ரொம்ப தேடிட்டு எந்த ஒரு புத்தகத்திலேயோ எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் விவேகானந்தர் எழுதின ஒரு புஸ்தகத்தில் அவர் வந்து சொல்லியிருந்தார், என்ன சொல்லியிருந்தாருன்னா, நிகழ்காலம்னா ஒரு மூச்சு உள்ள இழுத்து வெளியில விடுற அந்த கால அவகாசம் தான் நிகழ்காலம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு அப்ரோச்சா தெரிஞ்சது. ஏன்னா இதிலிருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா, ஸோ நிகழ்காலத்தை டிஃபைன் பண்ணியாச்சு. அப்போ மூச்சு உள்வாங்கிறதுக்கு முன்னால் இருந்தது இறந்த காலம், அதுக்கப்புறம் வரப்போகிறது எதிர்காலம். இந்த மூச்சே நின்று போச்சுன்னா எந்த காலமும் கிடையாது, இல்லை ஒரே ஒரு காலம்தான். ஸோ இது வந்து எதுக்காக இந்த உதாரணத்தை முன்வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும், இல்லை சில வார்த்தைகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அறிவியல் மட்டுமே நம்மளுக்கு கை கொடுக்கணும்னு நிற்காம, ஃபிலாசபின்னு சொல்லுவாங்க, தத்துவங்கள், இதிலிருந்தும் கூடி, இல்லை ரிலீஜியஸ் விஷயங்கள்ல இருந்து, வேதங்கள்ல இருந்தும் எங்கேருந்து நம்மளுக்கு வந்து இதுக்கான பதில் கிடைக்கும்னு தெரியாது. நம்ம மெயினாக என்ன பண்ணணும்னா மைண்டை ஓப்பனாக வச்சுருக்கணும். ஸோ எங்கேருந்து வேணால் நம்மளுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படலாம். இது ஹெட் மசாஜர் அப்படிங்கிற ஒரு எளிமையான கருவி. இந்த கருவியில் கம்பி இருக்குது, நீளமான கம்பிகள் ஒரு 6 இருக்குது. அதே மாதிரி நீளம் குறைவான கம்பி 6 இருக்குது. இப்போ இந்த நீளமான கம்பியை இப்படி இழுத்து விடும்போது, இப்போ நீளம் குறையாக இருக்கிறது ஆடுறதில்ல, நீளமாக எது எது இருக்கோ அது மட்டும்தான் ஆடுது. இப்போ எதை வேணால் இழுக்கலாம், எல்லாம் ஒரே மாதிரி. ஸோ என்ன இதில் அற்புதம்னா, ஒரே இடத்துல எல்லாமே இருந்தாலும் அந்த நீளத்தையும் அதோட நிறையும் பொறுத்து அவங்க எல்லாம் வந்து வைப்ரேட் ஆகுறாங்க, இல்லைன்னா ஆகிறதில்ல. இது ஒரு விஷயத்தில் மட்டும் கிடையாது. இதே மாதிரி இன்னொன்று வச்சிட்டோம்னா, இப்போ இதில் இந்த நீளமாக இருக்கிறது இழுக்கிறேன், இங்கே இருக்கிறத அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பக்கம் இருக்கிறதும் இந்த நீளமாக இருக்கிறது தான் ஆடும். இதுக்கு இந்த கான்செப்டுக்கு பேர் ஆங்கிலத்தில் ரெசனன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து லைட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கண்ணு வழியாக வர்ற லைட்டு. இப்போ சூரியன்லேருந்து வர்றது வெள்ளை கலரில் இருக்குது, ஆனால் அதை பிரித்து எடுக்கலாம், ஒரு ரெயின்போ. அது வந்து விப்ஜிஆர்னு சொல்லுவாங்க, வயலட், இண்டிகோ, ரெட், ப்ளூ, இந்த மாதிரி வேறு வேறு கலராக இருக்குது. ஸோ இந்த வைப்ரேஷனோட ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, ஒரே இடத்துல அத்தனையும் பேக் ஆகலாம். அதாவது எல்லா கலரும் ஒரே இடத்துல இருந்தால் அதை வந்து நம்ம வெண்மை நிறம் அப்படின்னு சொல்கிறோம். இதே ஒரு ப்ரிசம் வச்சு அந்த வெண்மை நிற கலர்லேருந்து வேறு வேறு கலராக பிரித்து எடுக்கலாம். ஓகே, ஸோ இந்த வைப்ரேஷனோட ஆர் இந்த அதிர்வுகளோட மெயின் அட்வான்டேஜ் அதே தான், ஒரே இடத்துல நிறைய விஷயங்களை சேர்த்து வைக்கலாம்.
நம்மளுடைய அனுபவ பகிர்வுகள, சரி நம்மளோட அனுபவங்கள மித்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு கதைகள் ரொம்ப முக்கியமான ஒரு அங்கத்த வகிக்குது. அதுல ஒரு அறிவியல் ரீதியான ஒரு கதை எடுத்துட்டோம்னா, நியூட்டன் ஆப்பிள் ஸ்டோரி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த கதைய தெரியாத மக்களே இருக்க முடியாதுங்கிற லெவலுக்கு அவ்ளோ பிரபலம் அடைஞ்சிருச்சு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, நியூட்டன் வந்து ஏதோ ஒரு தோட்டத்துல ஆப்பிள் மரத்துக்கு அடியில உட்கார்ந்துட்டுருக்கிறாரு. ஆப்பிள் வந்து அவர் தலை மேல விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அதிலிருந்து அவர் வந்து பிரின்சிபியா அப்படிங்கிற மொத்த அறிவியல் ஒரு ஆவணத்த உருவாக்கினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்ப இந்த கதை எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இந்த கதைக்கு பின்னால இருக்கிற அந்த மூலக்கரு என்ன? என்ன நிஜமா நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியுமா?
இந்த வகுப்பு ஜூன் 9ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ப்ரோக்ராம் ஃபைண்டர் இல்லைன்னா ஈவெண்ட் பேஜில் போயிட்டு மேக்ஸ் அண்ட் science ஆற்றல் பாலா அப்படின்னு டைப் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். எனவே ஆற்றல் பாலா அவர்கள் நடத்தும் science அண்ட் மேக்ஸ் அப்படிங்கிற ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.